வந்து நான் சந்திக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் இந்த படம் உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? இது வரைக்கும் உலகம் பூரா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அந்த மாமன் படம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கதையை நான் இந்த கதைக்குள்ள நான் கதை நாயகனா இருந்தா அவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்பினேன். ஸோ அது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா நீங்க கொடுத்துருக்கீங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இது நம்ம குடும்ப உறவு சார்ந்த படங்கள். இந்த படங்கள் கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு படமாவது இந்த மாதிரி படங்கள் வரணும். நம்ம குடும்பங்களை அப்படியே நம்ம திரையில பார்க்கணும். நீங்க இதை பார்த்துருப்பீங்க. இது சும்மா இது ஒரு கற்பனையா எதுவுமே இருக்காது. எல்லாமே நம்ம குடும்பத்தில் நடந்த விஷயமா தான் இருக்கும். இல்லை இனிமே நடக்கிறத நம்ம பார்ப்போம், அப்படிதான் இருக்கும். நம்ம அண்ணன் நம்ம தங்கச்சி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த படம் தேட்டருக்கு வர்றப்போ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் எல்லா ஊர்லேயும் நான் போய் நான் படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக நான் போயிருந்தேன். படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படம், வெற்றி படம் வரும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி ஆகும்னு நாங்களே எதிர்பார்க்கல. அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி படத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அப்போ ரிலீஸ் அப்புறம் திருப்பி நான் எல்லா ஊர்லேயும் வந்து உங்க முன்னாடி வந்து நின்று நான் உங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும் அப்படின்றக்காக நாங்கள் வந்ததே, வேற எதுக்குமே இல்லை. இப்போ ஒரு ஒரு ஊரா போயிட்டு தேட்டரில் போயிட்டு நான் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லை இன்ட்ரோ பிளாக் விட்டதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிடித்த படமா அந்த படம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு தேட்டரில் போய் நிற்கிறப்ப அந்த படத்தை விட்டு வெளில வர்றப்ப ஒவ்வொரு தங்கச்சி அக்கா அவங்க வந்து கிட்ட வர்றப்ப பேசுறப்ப ஒரு மாதிரி அழுதுறாங்க எல்லாரும். இன்னும் நீங்க செகண்டா பார்த்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஓகே, நீங்க செகண்டா பாருங்க. படம் முடிச்சுட்டு வர்றப்ப சென்னையில இருக்கட்டும், திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், மதுரையா இருக்கட்டும், வெளியில வர்றப்ப ஒரு மாதிரி எல்லாரும் சேர்ந்து தாய்மார்கள் அழுதுறாங்க. இந்த காலைல ஒரு கலெக்டர் சார் ஒருத்தவங்க பார்த்து அவங்க சொல்றாங்க, என்ன அழுதுட்டு குடும்பத்தோட எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு, என் குடும்பம் பூரா உட்காந்து வரிசையா உட்காந்துருக்காங்க, எனக்கு அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாங்க. இந்த மாதிரி படம் எடுங்க, நம்ம சமூக சமுதாயத்துக்கு சொசைட்டிக்கு இந்த மாதிரி படம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. வந்து என்கிட்ட வந்து ஒரு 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 அக்கால வந்து ஒரு குழந்தைய கையில கொடுத்துட்டு, ரொம்ப லேட்டா பிறந்த குழந்தை, இந்த குழந்தை இந்த படம் பார்க்குறப்ப அப்படி என் குடும்பத்தை எடுத்து வச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனல் அழுதுகிட்டே இருந்தாங்க. நிறைய தம்பிகள் வந்து அழுதாங்க. எங்க அக்கா லைஃப்ல இப்படி இருக்கு, எங்க மாமா அப்படிதான், எங்க அப்பா எங்க மாமனார் இப்படி. இந்த இந்த படத்துக்குள்ள எல்லா உறவும் இருக்குது. நீங்க படம் விட்டு எங்க வீட்டுக்கு போறப்ப கண்டிப்பா நல்ல விலைக்கு இந்த படத்தை பார்த்துட்டோம், இந்த படத்தை கூட்டி வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்க பேசிக்கிறீங்க. அப்படி ஒரு நல்ல படமாக தான் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தை இவ்வளவு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு போறப்போ உங்களுக்கு உண்மைக்கே படம் பிடிச்சிருந்தா தயவு செய்து இந்த மாதிரி படங்களை பா- எல்லாரும் வந்து பார்க்கட்டும், எல்லாரும் வந்து பார்க்கட்டும். நீங்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் என் அன்பு அண்ணங்களா, தம்பிகளா, கட்டி பெத்தார்களா, அக்காக்களா, அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சத்ய நம்ம கோவில்பட்டியில் இருக்க சத்யபாமா தேட்டர் உரிமையாளருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. நம்ம மக்களை நம்ம தேட்டர்னு பார்க்குறப்ப தேட்டரு சூப்பராக இருக்குது. மக்களோட போல கைதட்டல் இந்த விசில் தான் எனக்கு தேவை. கண்டிப்பா அடுத்தடுத்து என்னோட படங்களும் உங்களில் ஒருத்தனா, உங்க குடும்பத்துக்குள்ள ஒருத்தனா நான் எப்பவுமே இருப்பேன்னு நான் நம்புறேன். நீங்களும் என்னை ஏத்துக்கிறவேன்னு நம்புறேன். என் படங்கள் எல்லாத்துக்கும் நீங்க வெற்றி படமா கொடுங்க. எல்லா படத்தையும் வரவேறுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.